கண்களை மூடி ஒரு சில நிமிடங்கள் செபிப்போம். அனுதினமும் எங்களை காத்து வழி நடத்தி வருகிற அன்பான ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதமான நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் நன்மை செய்யவும், ஒருவர் மற்றவரை நேசித்து அன்பு செய்யவும், ஒருபோதும் தீமையின் பக்கமாக சென்று விடாமல் ஆண்டவரே நாங்கள் உம்முடைய மதிப்பீடுகளின்படி வாழவும் எங்களுக்கு நீர் அழைப்பு தருகிறீர். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று இருந்த இந்த சட்டத்தை மாற்றி பகைவர்களையும் அன்பு செய்யுங்கள் என்று சொல்லி, அன்பே வாழ்வின் ஆதாரம், அன்பே வாழ்வின் அடிப்படை. ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையும் அன்பினால் கட்டப்பட வேண்டும் என்பதை அற்புதமாய் எடுத்து சொன்னீரே. நன்றி தகப்பனே. நாங்களும் இந்த நாளில் அன்பை விதைக்க, அன்பு நிறைந்தவர்களாய் வாழ, அன்புக்கு சாட்சிகளாயிருக்க வரம் வேண்டி செபிக்கின்றோம். ஆமென்.